காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 191. வித்வான்களுக்கு கோரிக்கை. வித்வத் சமூகத்திடமும் ஒன்று கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் பரம தியாகிகளாக ஆதரவு அனாதரவு இவற்றை பொருட்படுத்தாமல் எப்படியாவது எத்தனை கஷ்டத்திலும் சிஷ்ய வர்க்கத்தை உண்டாக்கி அதனிடம் உங்களுக்கு தெரிந்தவற்றை ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இம்மாதிரி பேர் புகழ் பணம் ஆதரவு எதையும் எதிர்பார்க்காமல் அநேக குடும்பங்களில் வித்தைகளுக்கே தங்களை அர்ப்பணித்து கொண்டு வருபவர்களையும் நான் ஒன்று இரண்டு இடத்தில் பார்த்திருக்கிறேன். நான் எத்தனையோ ஊர் சுற்றி எவ்வளவோ பார்த்திருப்பதில் இப்படியும் பார்த்தது எனக்கு சொல்லி முடியாத சந்தோஷமாய் இருந்தது. இவற்றில் ஒன்று எங்கே எப்போது என்றால் 1927-28 வருஷங்களில் மலையாள தேசத்தில் சுற்றி கொண்டிருந்தேன். அங்கே திருவஞ்சிக்களம் என்று ஒரு ஸ்தலம். பழைய காலத்தில் அதுதான் மலையாள தேசத்துக்கு தலைநகரமாய் இருந்தது. 12 ஆழ்வார்களில் ஒருவரான குலசேகர பெருமாள், 63 நாயன்மார்களில் ஒருவரான சேரமான் பெருமாள், 2 பேரிலும் பெருமாள் இருக்கிறது, ஆகிய ராஜபக்தர்கள் இருவரும் திருவஞ்சிக்களத்திலிருந்துதான் ஆட்சி நடத்தியிருக்கிறார்கள். தேவாரத்தால் போற்றப்பட்டு பாடல் பெற்ற ஸ்தலம் என்று கூறப்படுகிற க்ஷேத்திரங்களில் ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு என்பதாக மலையாளத்தில் இருக்கும் க்ஷேத்திரம் இதுதான். இதே மலையாள தேசத்தில் 108 திவ்ய தேசங்களில் 13 இருக்கின்றன. திருவஞ்சிக்களத்துக்கு பக்கத்தில் பிரசித்தமான பகவதி க்ஷேத்திரம் ஒன்று இருக்கிறது. கொடுங்கலூர் என்று பெயர். வெள்ளைக்காரர்கள் அதைத்தான் ரோங்கனூர் என்று ஆக்கியிருக்கிறார்கள். அந்த ஊரிலும் அதை சுற்றியுள்ள சில ஊர்களிலும் தான் நான் சொன்னபடி அநேக வித்வான்கள் வெளியுலகத்தின் ஆதரவை பற்றி நினைக்காமல் அநேக சாஸ்திரங்களை அபியசித்துக் கொண்டிருப்பது. கொடுங்கலூரிலும் இந்த சுற்றுப்புற ஊர்கள் ஒவ்வொன்றிலும் ராஜா என்று ஒருத்தர் இருக்கிறார். மலையாளத்திலேயே பொதுவாக ராஜாக்கள் அதிகம். அங்கே பெரும்பாலும் மருமக்கத்தாய முறை என்ற முறைப்படியே ராஜ்யமோ மற்ற சொத்தோ அடுத்த தலைமுறைக்கு போய்கொண்டிருந்தது. அதாவது அப்பா பிள்ளை என்று பிதுரார்ஜிதமாக மற்ற இடங்களிலெல்லாம் சொத்து ராஜ்யம் ஆகியவை போகின்றனவென்றால் மலையாளத்தில் மட்டும் அம்மா வழியில் மாதுரார்ஜிதமாக போவதாக இருந்தன. ஆனாலும் அம்மா என்றால் அவள் ஸ்திரீ, அவள் எப்படி சொத்து பரிபாலனம் செய்வாள்? அதனால் அவளுடைய அண்ணா தம்பிக்கு சொத்து போகும். ஆனால் இந்த அண்ணாவோ தம்பியோ கண்ணை மூடுகிற போது தங்கள் பிள்ளைக்கு எழுதி வைக்க முடியாது. அந்த சகோதரியின் பெண்ணுக்குத்தான் சொத்து போகும். முன்னே சொன்ன மாதிரியே அதை இந்த பெண்ணுடைய சகோதரன் தான் பரிபாலனம் செய்வான். இவன் இதற்கு முன் சொத்தை நிர்வகித்தவனுக்கு மருமகன்தானே. இப்படி மாமா மருமகன் என்று சொத்து நிர்வாகம் போவதாலேயே இதற்கு மருமக்கத்தாய முறை என்று பெயர். தாய என்றால் தாயார் சம்பந்தப்பட்டது என்று அர்த்தமில்லை.
தாயா இல்லை, தாயா. தாயம் என்பது சம்ஸ்கிருத வார்த்தை. அதற்கு சொத்தின் பாகம் என்று அர்த்தம். இப்படி பிதுரார்ஜிதத்தில் பங்கு உடையவர்களுக்குத்தான் தாயாதி என்று பெயர். கொடுங்கலூர் பகுதியில் இருந்த அநேக ராஜாக்கள் இவ்வாறு மருமக்க தாய முறையில் ராஜாவாக இருந்தவர்கள். பேர்தான் ராஜா. நாம் மிடில் கிளாஸ் என்று சொல்பவர்களை விடவும் அந்த ராஜாக்களின் வருமானம் சொற்பமாகவே இருக்கும். நம் ஊரில் பரம ஏழைக்குத்தான் கஞ்சி ஆகாரம் என்றால் அங்கே இந்த ராஜாக்களின் முக்கிய ஆகாரமே கஞ்சிதான். நம் ஊரில் கஞ்சி சாப்பிடுகிற கலையம் கப்பரை என்று ஏழை மண்ணிலோ சுரை குடுக்கையிலோ ஒன்று வைத்து கொண்டிருக்கிறான் என்றால் அந்த ராஜாக்களோ இந்த கலையம் கப்பரை கூட வைத்துக் கொள்வதில்லை. அந்த பிரதேசங்களில் பலாமரம் செழிப்பாக வளரும். அந்த பலா இலைகள்தான் இந்த ராஜாக்களுக்கு பாத்திரம். பொருளாதார சூழ்நிலை இப்படி இருந்தாலும் வித்வத்திலே அவர்கள் அத்தனை பேரும் அவர்களை சேர்ந்தவர்களும் கூட ஆச்சரியப்படும்படியான தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். புருஷால் மட்டுமின்றி ஸ்திரீகளும் இப்படியே ஏதாவது ஒரு சாஸ்திரத்தில் சம்பாதித்து கொண்டிருப்பதை பார்த்தேன். இவர்களாக வெளியிலே பிராபல்யத்துக்கு பிரயாசைப்படாவிட்டாலும் தானாகவே இவர்களில் ரொம்பவும் தேர்ச்சி பெற்றவர்களில் சில பெயர் வெளியில் பரவியிருக்கிறது. இப்படி ஒரு ராஜா மகா மகோபாத்தியாய பட்டம் கூட வெள்ளைக்கார ராஜாங்கத்திடமிருந்து பெற்றிருக்கிறார். பெயரளவில் ராஜாக்களாக இருந்து கொண்டு கஞ்சியை குடித்து காலம் கழிப்பவர்களாக நம்முடைய வேத சாஸ்திரங்களையும் மற்ற பூர்வீக கலைகளையும் விருத்தி பண்ணி கொண்டு வந்த இவர்களை வித்வத் சமூகம் முழுவதும் ஐடியலாக கொள்ள வேண்டும். மலையாளத்தில் நான் வித்வத் ஊரை பார்த்தது 1930க்கு முந்தி. இதே மாதிரி இன்னொன்று நான் பார்த்து அப்படியும் ஏறக்குறைய 40 வருஷத்துக்கு அப்புறம், அது மலையாளத்தில், இது தெலுங்கு தேசத்தில். அப்போது பார்த்தது வித்வத் ஊர், இப்போது பார்த்தது அப்படியே ஒரு ஊர் முழுக்க இல்லை, இது வித்வத் குடும்பம்தான். ஆனாலும் அந்த குடும்பமே ரொம்ப பெரிசாக இருந்ததால் சாஸ்திரங்களிலேயே அத்தனை பேரும் ஈடுபட்டிருப்பதாக முடியும் ஒரு குடும்பமா என்று ஆச்சரியப்படும்படியாகவும் சந்தோஷப்படும்படியாகவும் இருந்தது. ஹரி சோதரலு என்று அவர்களை சொல்கிறார்கள். தெனாலி கிட்டே உள்ள ஈப்பூரை சேர்ந்த அண்ணா தம்பிகள் 5 பேர். நான் அவர்களை பார்த்தது விஜயவாடாவில் அவர்களுக்கு உள்ள வீட்டில். பெரியவர் பெயர் ஹரி வெங்கட சுப்பையா. அவருக்கு 4 தம்பிகள். 5 பேரும் பிராச்சீனமான முறையில் ஒவ்வொரு சாஸ்திரம் படித்து நல்ல வித்வத்தோடு இருக்கிறார்கள். வேதம், வேதபாஷ்யம், ஸ்மிருதிகள், புராணம் என்று ஒவ்வொன்றில் ஒருத்தர் ஸ்பெஷலைஸ் பண்ணியிருக்கிறார். இதெல்லாவற்றையும் ஒன்றுக்கொன்று சேர்த்து தொகுத்து புஸ்தகம் போட்டிருக்கிறார்கள். அது கூட பெருசில்லை. தங்களுக்கு அடுத்த தலைமுறையிலும் இந்த வித்யா சம்பத் வீணாகிவிடாமல் தங்களுடைய பசங்களுக்கும் நன்றாக சாஸ்திர அபியாசம் கொடுத்திருக்கிறார்கள். அதைத்தான் நான் பெரிசாக நினைக்கிறேன். தங்களகத்து குழந்தைகளுக்கு 5 வயசு ஆச்சோ இல்லையோ சம்ஸ்கிருத பாடம் ஆரம்பித்து விடுகிறார்கள். பாடம் என்பது புஸ்தகத்தோடு கட்டி போடாமல் சரளமாக சம்ஸ்கிருதத்திலேயே பேசுவதற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். 7-8 வயசு வாண்டுகள் பளிச்சு பளிச்சென்று சம்ஸ்கிருதத்தில் பதில் சொல்வதை கேட்க ஆனந்தமாய் இருந்தது. பூர்வ காலத்தில் அசேஷ வித்வத் ஜனங்கள் என்னும்படியாக ஊர் பூராவும் பெண்டுகள் கூட பாண்டித்யத்தோடு இருந்தார்கள். சாணி தெளிக்கிறவள் சம்ஸ்கிருதத்தில் போடு போடு என்று போடுவதை கேட்டே வாதத்திற்கு வந்த வெளியூர் வித்வான் கம்பி நீட்டிவிட்டார்.
கிளிப்பிள்ளைகள் கூட தங்களுக்குள் பெரிய தர்க்க சாஸ்திர வாதங்கள் பண்ணி கொண்டிருந்தன என்றெல்லாம் கதைகளில் பார்க்கிறோம், கேள்விப்படுகிறோம். அதற்கு நம் காலத்திலும் ஏதோ ஒன்றிரண்டு இடங்களில் துளியாவது சாம்பிள் மாதிரி பார்க்க முடிந்தது. வித்வான்கள் வித்தையை ஈஸ்வர உபாசனையாக, அதாவது வேறு பிரதி பிரயோஜனம் எதிர்பாராமல் பேணி வளர்த்து கொள்ள பிரயத்தனம் பட்டால் எப்படியாவது அவை உயிரை பிடித்து கொண்டு விருத்தியாகிவிடும். அவர்களும் உயிரை பிடித்து கொண்டு காலம் தள்ள ஈஸ்வரன் கை காட்டாமல் போக மாட்டான். இப்படி பலர் இருந்தும் இருக்கிறார்கள். பரம பக்தரான தியாகையர்வாள் போன்றவர்கள்தான் ராஜ சம்பாவனை, பேர், புகழ் முதலியன வேண்டாம் என்று ஒதுக்கி ஒதுங்கி அவர்கள் பாட்டுக்கு இருந்தார்கள் என்றில்லை. மகா வித்வான்களிலும் கூட பணவசதி, பாராட்டு, பிராபல்யம் வேண்டாம் என்றே இருந்தவர்கள் உண்டு. வித்வானாக இருக்கிறவர் பணத்தை தள்ளுவதை விட பாராட்டை தள்ளுவது சிரமம். தனக்கு நல்ல புத்தி இருக்கிறது, நிறைய தெரிந்து கொண்டிருக்கிறோம், ஆராய்ச்சி செய்து பெரிசாக எழுதியிருக்கிறோம் என்றால் உடனே இதை லோகம் ரெக்கக்னைஸ் செய்ய வேண்டும் என்று தன்னை புகழ வேண்டும், மரியாதை பண்ண வேண்டும் என்ற எண்ணங்களும் ஏற்பட்டு விடுகின்றன. ஒரே அடியாக வித்யா கர்வம் ஏறி இந்த உலகத்துக்கு நம்மை புரிந்து கொள்ள சக்தி உண்டா, நம்மை பாராட்ட அதற்கு யோக்கியதை உண்டா என்று நினைக்கிற அளவுக்கும் சில வித்வான்கள் போய்விடுகிறார்கள். ஆதலால் அவர்கள் வித்வத்துக்காக பாடுபடுகிறது போலவே அல்லது அதைவிடவும் வினய சம்பன்னர்கள் ஆவதற்கும் பாடுபட வேண்டும்.